எங்க கருவாடு, பொடி கருவாடுங்க இது. அதுக்கு பேர் குஞ்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல இது ரெண்டு தரம் மூணு தரம் சுடுதண்ணி வச்சு நல்லா தண்ணியில் சுத்தமாக அலாசி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல வாணலையில் வடை சட்டி வச்சு, அடுப்பில் வடை சட்டி வச்சுட்டு க லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்து போடுங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து அதில் போடுங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சின்னதாக ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். லைட்டாக லைட்டாக உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. அது நல்லா தக்காளியெலாம் நல்லா வதங்குறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவாடு இருக்கு இல்லைங்க, நல்லா மூணு தடவை நல்லா அலசிடுங்க. ஏன்னா மண் இருக்கும். நல்லா சுத்தமாக நல்லா அலசிட்டு அந்த கருவாடை வந்து அதில் போடுங்க. லைட்டாக மிளகாத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் தேவையான அளவு போட்டிங்கன்னா போதும். காரம் நல்லா போட்டு பரட்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. போட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி விடுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. சும்மா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. நல்லா அது நல்லா வ அந்த பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதங்கட்டும். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். நான் பாக்கெட் வச்சுருக்கனால பாக்கெட்லேருந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் ரெடிமேடாக இருக்கிறத போடுறேன். நான் நீங்கள் வேணால் நீங்களே வீட்டிலேயே பூண்டு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டு போடலாம். போட்டாச்சு. இப்போ தேங்காய் திருவி வச்ச தேங்காய் எடுத்து போடுங்க. கருவாடு நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா தேங்காய் நல்லா வதங்கணும்.
இப்படியாடா நீங்க?
நல்லா போட்டு பரட்டி விடுங்க கருவாட்டில். கருவாடு பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோதான்.
எனக்கு தெரிஞ்சால் செஞ்சுருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வந்து அதிகம் சேர்த்திக்க வேணாம். லைட்டாக மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் லைட்டாக சேர்த்திக்கிட்டிங்கன்னா போதும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
மடியில் போட்டது போடாத.
கருவாடு உடம்புக்கு நல்லது, கை கால் வலிக்கெல்லாம் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
போ, அது வேணாம்.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்தா இந்தா, எண்ணெய் போகாத.
நன்றி. நல்லா வதங்கியாச்சு.
பாப்பாவுக்கு என்ன வேணும்?
நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. அவ்வளோதான்.
பாட்டி தின்னாருக்கா வெளியே வாங்கி.
நீங்கள் ரச சாப்பாடு வச்சுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.